எப்பொழுதுமே வீடு கட்டும் முன் வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யும் வரை எவ்வளவு செலவாகும் என்று ஒரு தோராயமான கணக்கு போட்டு இவ்வளவு முதல் இவ்வளவு வரை செலவாகும் என்பதை தெரிந்து கொண்டு வீட்டு வேலையை ஆரம்பிப்பது நல்லது. வீட்டு வேலை ஆரம்பிக்கும் போது மேலே ரெண்டு ரூம் போடலாம் என்று கூட தோன்றும். ஏன்னா கையில் பணம் இருக்கும். வேலை முடிய முடிய அடுத்த வேலைக்கு பணம் எப்படி ரெடி பண்ணுறது என்று தோணும். அந்த அளவிற்கு செலவுகளும் இருக்கு. கையில் பணம் இருந்தால் பிரச்சனை இல்லை. கிரவுண்ட் ஃப்ளோர் வீட்டின் அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு ஒன்று அல்லது இரண்டு வருடத்திற்கு பிறகு அடுத்த மாடியின் வேலைகளை ஆரம்பிக்கலாம். அடுத்த மாடி கண்டு கண்டிப்பாக கட்டுவேன் என்று நினைத்தால் மொட்டை மாடியில் தளம் வைக்க வேண்டாம். வீட்டை சுற்றி டைல்ஸ் பதிக்க வேண்டாம். மற்ற வேலைகளை கம்ப்ளீட் செய்துவிட்டு பிறகு வேலை ஆரம்பிக்கலாம்.